Welcome to Jessie's Kitchen. Hi friends, நம்ம இன்றைக்கி தீபாவளிக்கு ஸ்பெஷலாக நல்ல சாஃப்ட் அண்ட் ஜூஸியான மினி ஜாங்கிரி தாங்க செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பிகினர்ஸாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக செய்ய முடியும். இந்த ஜாங்கிரி சுற்றி விடும்போது பர்ஃபெக்டாக உடையாமல் வர்றதுக்கு சில டிப்ஸுகளோட எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த உளுந்தில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. பாருங்கள், இந்த உளுந்தை எடுத்து இது போல் கைகளால் திருவி விட்டு திருவி விட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் இதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே முழுமையாக நீங்கும். இப்போ தண்ணிகளை நல்லா இருத்துட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு மறுபடியும் இதை மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாங்க. இதில் ஒரு மணி நேரம் வெளியில் ஊற வச்சுக்கோங்க, ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக நமக்கு ஊறி நல்லா உப்பெல்லாம் வந்திருக்குது. இப்போ இந்த தண்ணிகளை நல்லா முழுமையாக இருத்து இது போல் ஒரு பவுலில் வச்சுக்கலாங்க. இந்த தண்ணி சேர்த்து தான் நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் இந்த உளுந்துகள் எல்லாத்தையுமே தண்ணி இல்லாமல் இது போல் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அரைப்படும் போது உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் நல்லா உப்பெல்லாம் அரைப்படும். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் பாருங்கள், இது போல் நல்லா ஃபிஃப்டி பர்சன்ட் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். இப்போ இது கூட ஆல்ரெடி நம்ம வடித்து வச்சோல்ல ஃப்ரிட்ஜ் தண்ணி, இந்த தண்ணியிலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப கம்மியாக தாங்க சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் கரெக்டான பக்குவம் வரும். அதிகமாக சேர்த்துட்டா ரொம்ப மாவு லூஸ் ஆகிடுங்க. பாருங்கள், இந்த மாவு இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ இது கூட ஒரு பிஞ்சு கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை ஒரு ரெண்டு ஓட்டை ஓட்டிக்கலாங்க. பாருங்க, இது போல் நம்ம கலர் பவுடரை இந்த மாவு கூட சேர்த்து அரைக்கும் போது இந்த கலர் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த மாவோட பக்குவம் வடை மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணுங்க. அப்போ தான் பர்ஃபெக்டாக நமக்கு சுத்த வரும். இப்போ முக்கியமாக இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பவுடர் சேர்த்துக்கலாம். சப்போஸ் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ முக்கியமாக நம்ம இது போல் விரல்களால் நல்லா இந்த மாவை இது போல் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா பத்து நிமிஷத்துக்கு கையெடுக்காமல் ஒரே பொசிஷனில் மிக்ஸ் பண்ணணுங்க. அப்போ தான் இந்த மாவு நல்லா பஃப்னு வரும். நம்ம ஃபஸ்ட்டு மாவு அரைக்கும் போது கம்மியாக இருந்துச்சு. இப்போ இது போல் நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு பாருங்கள், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல. சப்போஸ் உங்களுக்கு கைகளால் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவை எடுத்து போடும்போது பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். நமக்கு வடை மாவு கொஞ்சம் திக்காக இருக்குங்க. வடை மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும் இந்த மாவு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு விட்டுடலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு உளுந்து எடுத்தோம், அதுக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும்.
இப்போ ரெண்டு கப்பு சுகருக்கு ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி விட்டுட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகணும். இது பாகு பதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சா போதும். பாருங்க, நமக்கு நல்லா கரைஞ்சி பபிள்ஸ் வந்துடுச்சு. இதை தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுன்னு இருக்கணுங்க. நம்ம குலோப் ஜாமுக்கு ரெடி பண்ணுவோம்ல, அந்த பக்குவத்தில் இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு அது தெரியலன்னா நல்லா பாருங்க, இது போல் நல்லா பபிள்ஸ் வரணுங்க. இந்த பக்குவத்தில் ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ முக்கியமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. லெமன் ஜூஸ் அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, கம்மியாகவும் சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்திங்கன்னா புளிப்புத்தன்மை வந்துடும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னா, சம்டைம்ஸ் ஜாங்கிரியில் பூத்த மாதிரி அந்த சுகர் படிஞ்சிருக்குள்ள, அது மாதிரி படியாமல் வரும், அதுக்காக தான். இது கூடவே ஒரு பிஞ்சு கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மாவு அரைக்கும் போதும் சேர்த்துருக்குறோம், அதனால் ரொம்ப கம்மியான அளவில் இது கூட சேர்த்துக்கோங்க. பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கணும். அப்போ தான் இந்த கலர் ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம இது போல் ஒரு எண்ணெய் கவர் எடுத்துக்கலாம். இது போல் ஒரு கிளாஸில் அழகாக கட் பண்ணி இதில் வச்சுக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட பைப்பிங் பேக் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லைன்னா மட்டும் இது போல் எண்ணெய் கவராக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை இது கூட ஃபில் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பால் கவரை யூஸ் பண்ணிங்கன்னா இதை பிடிச்சி டைட் பண்ணும் போது உங்களுக்கு மாவு வெளியில் வரும். அதனால் இது போல் எண்ணெய் கவராக எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கிறதால பேஞ்சி விடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ இதனுடைய அடிப்பகுதியில் கத்திரிக்கோலால் சின்ன சைஸாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு மிதமான ஹீட்டில் எண்ணெய் இருக்கும் போது இதை அப்படியே இது போல் சுற்றி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பிழிஞ்சு விடும்போது உங்களுக்கு கரெக்டாக சுத்த வராது. ஒரு ரெண்டு மூணு செய்த பிறகு தான் உங்களுக்கு சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதே போல் முக்கியமாக இந்த எண்ணெய் மிதமான ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இது போல் வரும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா இது போல் பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஜாங்கிரி சுற்றி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் நீங்கள் டைரெக்டாக உங்களுக்கு பிழிஞ்சு விட முடியலன்னா ஒரு கரண்டியில் இது போல் பிழிஞ்சு விட்டுட்டு அப்புறமா எண்ணெயில் காமிங்க, அது அழகாக வெளியில் வந்துடுங்க. அப்படியும் செய்யலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நம்ம ஒன்று ஒன்றா பெரட்டி விட்டுக்கணுங்க. இது நம்ம டச் பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கணுங்க. அதுவரை நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் போதே நம்ம எடுத்துட்டோம்னா அந்த ஜீராவில் போடும்போது ரொம்ப சாஃப்டாகிடும். நம்ம எடுக்கும்போது அப்படியே பிரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் டச் பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். அந்த பக்குவத்தில் எண்ணெயிலேருந்து இது போல் நல்லா வடிச்சிட்டு இப்போ இதை அப்படியே நம்ம டைரெக்டாக ஜீராவில் சேர்த்துக்கலாங்க.
இதே போல் நம்ம எல்லாத்தையுமே பக்குவமாக பொரித்து இது போல் ஜீராவில் சேர்த்துட்டு நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாங்க. பிகினர்ஸ்க்கெலாம் இந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்னொரு மெத்தடும் நான் செய்து காமிக்கிறேன். இதில் முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கவே கூடாதுங்க. மிதமான சூட்டில் தான் இருக்கணும். வேணா நீங்கள் கீழே இறக்கி வச்சுட்டு இது போல் பிழிஞ்ச பிறகு கூட நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு அப்போ தான் ஷேப்பு கரெக்டாக வருங்க. அதே போல் ரெண்டு மூணு முறை நீங்கள் சுற்றி விட்ட பிறகு தான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பர்ஃபெக்டாக சுத்த வரும். இப்போ நம்ம அடுப்பை மறுபடியும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா ஒன்று ஒன்றா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு இதை அப்படியே எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்து அதே போல் டைரெக்டாக நம்ம ஜீராவில் சேர்த்து நல்லா பத்து நிமிஷத்துக்கு முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த ஜீராவை நல்லா இது அப்சர்வ் பண்ணி பார்க்குறதுக்கே நல்லா ஜூஸியாக இருக்குல்ல. நமக்கு எடுக்கும் போது உடையாமல் வருது பாருங்கள். நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கிற மாதிரி மாவு அரைக்கிறதுலேருந்து ஃபைனலாக பிழிஞ்சு விடுற வரைக்கும் டிப்ஸ் கொடுத்துருக்குறேன். அதன்படியே நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இதே போல் சாஃப்ட் அண்ட் ஜூஸியான மினி ஜாங்கிரி செய்ய முடியும். இது போல் இன்னும் நிறைய தீபாவளி பலகாரங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பட்டாசு வெடிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் சேஃப்டியாகவும் வெடிங்க. ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.